Hi friends, welcome to Hema's Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சூப்பராக வீட்டிலையே மசாலா ரெடி பண்ணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ண போகிறோம். எப்போ நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணாலும் ஏதாவது ஒரு மிஸ்டேக் நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். இன்றைக்கி இந்த மாதிரி கடைகளில் எதுவுமே மசாலா வாங்காமல் வீட்டிலையே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு கொஞ்சம் கூட எண்ணெயும் இழுக்காமல் ரொம்ப டேஸ்டியாகவும் ஜூஸியாகவும் சாஃப்டாகவும் நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளில் மசாலா வாங்க வேண்டிய அவசியமே வராது. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஹாஃப் கேஜி போன்லெஸ் சிக்கனுக்கு சொல்லிகிட்ருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள். இது வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மிளகும் ஜீரகமும் ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துகிட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு கரெக்டாக இருக்கும். அரை கிலோ சிக்கனுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா பைண்டிங்கும் கொடுக்கும், அதே சமயம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கலாம். மைதாவும் நமக்கு நல்லா கோட்டிங் கொடுக்கும். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. கடலை மாவு நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா, நமக்கு கடைகளில் கிடைக்கக்கூடிய ரெடிமேட் மசாலா தான் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு கூட தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியான தயிராக இருக்கணும். இப்போது முட்டை பார்த்திங்கன்னா ஒரு முட்டையில் ஃபுல்லாகவே சேர்க்க வேண்டாம். அதை நல்லா பீட் பண்ணிவிட்டு அரை முட்டை அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போது தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. இந்த மசாலா இந்த முட்டையோட லிக்விட்னஸே போதும். நல்லா திக்காக கலந்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு. ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். ஹாஃப் கேஜி அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் நல்லா வடித்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூப்பராக நல்லா கோட்டாயிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மசாலாவில் பெரட்டி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊறணும். மினிமம் ஹாஃப் அன் ஹவராச்சும் ஊறினா தான் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம்.
இது வந்து நான் கடலெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சின்ன கடாயாக எடுத்துக்கோங்க, ஆயில் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லாவே ஊறி இருக்குது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகிடுச்சி. ஒரு ஒரு பீசஸாக போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு கடையில் வாங்குகிற மசாலாவாக இருந்தால் கூட ஒரு ஒரு டைம் வந்து கீழே அடியில் ஒட்டுற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலேயே மசாலா ரெடி பண்ணும்போது கடையில் வாங்குகிற மசாலா நம்ம வந்து எப்போவுமே நம்பி செய்ய முடியாது. ஒரு சில டைம் வந்து அஜினமோட்டோஸ், கலர் பவுடர் எல்லாமே மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி வீட்டிலே ரெடி பண்ணி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு தான் மோஸ்ட்லி நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவே பண்ணுவோம். ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லாவே சிக்கன் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஆயிலில் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடலாம். நம்ம ஆயிலில் சேர்த்துட்டு உடனே வந்து திருப்பக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் ஆகணும். தீ வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு உள்ளே வேகாமல் இருக்கும், வெளியில் மட்டும் ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராகவே நமக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வெந்து வந்துருச்சு. இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலையை கடைசியாக சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு நல்லா மொறு மொறுன்னு ஆகிடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் சிக்கனை ஃபுல்லாகவே. பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் கூடமே இழுக்காது. நம்ம எவ்வளோ எண்ணெய் எடுத்தோமோ அந்த அளவுக்கு அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் இதே மசாலாவோடு சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோட்டிங் பாருங்கள் எந்த அளவுக்கு பைண்ட் ஆகிருக்குன்னு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனிமேல் வந்து கடைகளில் மசாலா வாங்காமல் வீட்டிலையே ட்ரை பண்ணி பண்ணி கொடுங்க. பாருங்கள், இப்போது அடுத்த பேட்சும் நான் போட்டு எடுத்திருக்கேன். ஆயில் பார்த்திங்கன்னா நமக்கு எப்போவுமே மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமுக்கு மாற்றவே மாற்றாதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு எடுங்க. ரொம்ப டேஸ்டியாக சாஃப்டாகவும் இருக்கும். நம்ம தயிர் சேர்க்குறதுனால ரொம்ப ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நான் ரெண்டாவது பேட்சும் போட்டு எடுத்து வச்சுட்டேன். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரொம்ப டேஸ்டியாக ஜூஸியாக நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சி. இப்போ பாருங்கள், ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக நம்மளோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மசாலா பாருங்கள் எந்த அளவுக்கு கோட்டாக இருக்குன்னு. ரொம்ப ஜூஸியாகவும் இருக்கும். எண்ணெய் கூட பாருங்கள் அந்த அளவுக்கு என் கையில் ஒட்டவே இல்லை. எவ்வளோ கம்மியாக தான் எண்ணெய் அதை எடுத்துருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு பீஸ் எடுத்து பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு உள்ளே சாஃப்டாக இருக்குன்னு. சிக்கனும் ரொம்பவே அழகாக வெந்து வந்திருக்கு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.